என் தங்கப்பிள்ளையே, திருவோணம் மற்றும் பிரதோஷத்தினுடைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் தாயானவள் உனக்கு சொன்ன அதிர்ஷ்ட நாளும் வந்துவிட்டது. இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற பேரதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரப்போகின்ற நேரம் இது உனக்கான நாள். என் பிள்ளையே, ராஜயோகத்தை நான் அள்ளித்தர வந்திருக்கின்றேன். இந்த வெள்ளிக்கிழமையின் விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசய நிகழ்வை நடத்தாமல் போகாது. இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்காமல் எங்கும் போகாது. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் வருகின்ற இந்த காலங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் உனக்கான நன்மைகளை என் பிள்ளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். வராகியினுடைய அன்பு நம்மை எப்படியெல்லாம் வழிநடத்தும் என்பதனை சற்று புரிந்து நடந்து கொள். யாரும் இல்லை, எதுவும் இல்லை, எதற்கும் யாருக்கும் நாம் கலங்க வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லோரும் இருக்கிறார்களா? அப்படியானால் நாம் எந்த ஒரு விஷயத்திற்கும் அவர்களை சார்ந்துதான் இருக்க வேண்டும். அதே நேரம் யாருமே இல்லை என்ற ஒரு சிந்தனை வந்துவிட்டது என்றால் நாம் எதற்கும் யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டாம் அல்லவா? எந்த ஒரு எண்ணங்களுக்கும் யாரை பற்றியும் யோசித்து நாம் வருந்தி கொண்டிருக்க வேண்டாம் அல்லவா? நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய வெற்றிகளை நாம் கவனமாக என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கும். உனக்கு நம்பிக்கையும் நல்லபடியாக கிடைக்கும். என்ன நேர்ந்திருந்தாலும் ஏது நேர்ந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்றபடி உனக்கான ஒரு அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் உனக்கென நான் வருகின்ற இந்த காலகட்டங்களை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் அந்த நொடி உன் வாழ்க்கையாக எல்லாமும் மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அடுத்த நொடி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனையும் என் பிள்ளையினால் தெளிவாக பெற்றிட முடியும். அத்தனைக்குமான ஒரு வாழ்க்கை உனக்கு என் கைகளில் இருந்து கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. என்னிடத்திலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
என்னதான் நடக்கும் என்றாலும் ஏதுதான் நடக்கும் என்றாலும் எல்லா நிலைகளிலும் நமக்கு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையையும் மிகப்பெரிய அளவிலான வெற்றியையும் கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடப்பதை நீ கண்டு கொள்வாய். அத்தனைக்குமான சந்தோஷம் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து நீ கிடைக்க பெறுவாய். எல்லையற்ற மகிழ்ச்சியை நீ பெற வேண்டியது உனக்கான நியதி. இந்த நேரம் இத்தனை காலம் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதில் உன் கவனம் இருந்துவிட்டால் அது போதும். உனக்குள் வரவேண்டிய பல விஷயங்கள், உனக்குள் நம்பிக்கையோடு வந்து சேர வேண்டிய பல விஷயங்கள் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. ஏமாற்றங்களை எல்லாம் கண்டு கலங்கிவிட வாழ்க்கை உன்னை அவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு தள்ளிவிட்டதோ என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? கலங்காமல் இரு. உனக்கு வெற்றியை உறுதியாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து புரிந்து உனக்கு விரும்பிய சந்தோஷத்தை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது அத்தனையிலும் நான் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய சந்தோஷங்களை உறுதியாக கொடுத்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நான் வரும் பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து உனக்கு அத்தனை விஷயங்களும் நடக்கும் பொழுது என் பிள்ளை என்ன நடந்திருந்தது ஏது நடந்திருந்தது என்று எண்ணி இனி ஒரு பொழுதும் நீ புலம்ப வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உனக்கென நான் இருக்கிறேன். யார் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன? ஏற்கனவே இவர்கள் எல்லாம் பாதியில் விட்டு செல்லக்கூடியவர்கள் தானே. அப்படி இருக்கும் பொழுது உன் அம்மா நான் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது உனக்கான அத்தனை விஷயங்களிலும் உடனிருப்பேன் என்ற வாக்குறுதியை கொடுத்துவிட்ட பிறகு என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பற்றி நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று உன்னுடைய ஒவ்வொரு சிந்தனைகளையும் விடுத்து உனக்கு நான் தரக்கூடிய எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்.
உன்னுடைய இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ்த்தட்டும். நீ விரும்பியதையெல்லாம் ஒவ்வொன்றாக உன் கைகளில் கொடுக்கட்டும். அடுத்தடுத்த இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி கலங்காமல் உனக்கு விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக நடத்தி தருவதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமான பல நல்ல விஷயங்கள் எல்லாமுமே நடந்து கொண்டிருக்கின்றது. உன் முன்னால் நின்று நான் உனக்கு என்ன கொடுத்தேன் என்று நீ நினைத்து பார்த்து அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய நல்ல மாற்றங்களை நீ கவனமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். தெளிவில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை வருத்தம் கொள்ளாதே. தெளிவில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. எல்லா நிலையிலும் நமக்கும் ஒரு வாழ்க்கை உண்டு. அது நமக்கான நேரத்தை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்கின்ற சொல் கேட்டு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்கின்ற பிள்ளை உன்னை எனக்கு மிகவும் அதிகமாக பிடிக்கும். என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் யோசிக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கான மாற்றத்தை கொடுப்பதைக் கண்டு அம்மா நான் பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்கின்றேன். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி உனக்கே உனக்கான உண்மைகளுக்கு இந்த வாழ்க்கை கட்டுப்பட்டு நடக்கும். உனக்கான உண்மைகளைக் கண்டு இந்த வாழ்க்கை சந்தோஷப்படும். நீ நல்ல நிலைக்கு வந்தால், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைந்தால் அதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைவது முதலில் உன் தாயானவள் நானாகத்தானே இருக்க முடியும். அதுவும் என்னுடைய உதவி இல்லாமல் உன்னுடைய சொந்த முயற்சியினால் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இதைவிட மிக பெரிய மகிழ்ச்சி வேறென்ன இருக்கப் போகின்றது? இதைவிட மிக பெரிய சந்தோஷம் வேறென்ன இருக்கப் போகின்றது? என் குழந்தையே, இந்த சந்தோஷங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ தேடத் தொடங்கினாயானால் இந்த மகிழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்வதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் நமக்கானவற்றை நம்மால் பெற முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். இந்த நேரம் இந்த மாற்றங்களை எல்லாம் கடந்து உனக்குள் இருக்கின்ற அந்த தவிப்பு என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கட்டாயமாக உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
மிகப்பெரிய திருப்பங்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று நான் நடத்தி தர ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கான வெற்றியை உறுதி செய்திட முன் வந்து நிற்கின்ற இந்த காலங்களை என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பினாய். ஆனால் தெய்வம் இருப்பதை உணர்ந்த பிறகும் அதை நீ உணராமல் இருந்தால் அது யாருடைய தவறு? என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் தெய்வம் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் நமக்கு எதையும் செய்தபாடில்லை. நாம் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். முன்பு எப்படி இருந்தோமோ அதைவிட மோசமான சூழ்நிலையில்தான் இப்பொழுது இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது தெய்வம் இருக்கிறது என்பதனை நம்மால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? உண்மை சொல்வது அத்தனையுமே உண்மை. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாகவும் தெளிவாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலுமே உனக்கு வெற்றிகள் கிடைக்கவில்லை என்பது உண்மைதான். நீ முன்பிருந்ததை விட மோசமான சூழ்நிலையில்தான் இருக்கிறாய் என்பதும் உண்மைதான். அம்மா இல்லை என்று சொல்லவில்லையே, அம்மா இல்லை என்று மறுக்கவில்லையே. என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுக்க சில காலம் அவகாசம் தேவைப்படும். அந்த அவகாசம் எதற்கு தெரியுமா? எந்த ஒரு பிரச்சனைகளிலும் உச்சத்தை தொட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கண்டு உனக்கு என்ன கிடைக்க வேண்டும், ஏது கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறதோ அதனை நீ நிச்சயமாகவும் நிறைவாகவும் பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனதால் உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதையெல்லாம் நீ உணர்வோடு பெற்றுக்கொள். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறதா, அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். மகிழ்ச்சி வருகிறதா, அதை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையை நீ மனதார ஏற்றுக்கொண்டால் அது போதும். வேறு எதை எண்ணியும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை ஒரு காலமும் திருத்திவிட முடியாது. அதனால் உனக்கு உன் மனதிற்கு நல்லபடியான விஷயங்களையும் உன் மனதிற்கு சந்தோஷமான விஷயங்களையும் என் பிள்ளை மனதார ஏற்றுக்கொண்டு அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான உண்மைகளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். எந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை உறுதி செய்ய வேண்டுமோ அந்த இடத்தில் நின்று நான் உன் வெற்றியை உறுதி செய்வேன் என்பதனை மறந்து விடாதே. மனமுருகி என் பிள்ளை நீ விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நான் உன்னோடு வருகின்ற இந்த காலங்களை நீ விட்டு விடாதே.
உனக்கானவற்றை எல்லாம் என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் தொலைத்து விடாதே. நல்ல மாற்றங்களும் நம்பிக்கைகளும் உனக்கு கிடைக்க வேண்டிய காலம் இனி அத்தனையிலும் உன் வெற்றி உறுதி செய்யப்பட வேண்டிய நேரம் எல்லாமுமாக உன்னை நான் காத்து நிற்கும் இந்த தருணங்களை என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ எப்பொழுதும் சரியான உண்மைகளாக ஏற்றுக்கொண்டு கண்காணிக்க தொடங்கிவிடு. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது நான் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். உனக்கு எல்லா மாற்றங்களையும் உன்னால் இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, ராஜயோகம் என்பது அம்மா உனக்கு கொடுப்பது. சரியான வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுத்து உனக்கான நன்மைகளையும் கொடுத்து ராஜயோகத்தையும் உன் வசமாக்கி தருகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதனை நீ கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அதையெல்லாம் கவனமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும். கஷ்டங்கள் வருவது எதனால், இவர்களை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுப்பது எதனால் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்வருகின்ற நேரங்கள் நம்மை பேரானந்தப்படுத்தக்கூடிய காலகட்டம் நமக்கு கைகூடி வந்து விட்டதல்லவா? இனி அத்தனையிலும் நீ அடையக்கூடிய வெற்றி உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க கூடிய அத்தனையையும் என் பிள்ளை கவனமாக என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய நன்மைகளை நீ தெரிந்து கொள்ளும் பொருட்டு உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு காரியம் உண்டு. அதனால் என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் தெய்வத்தின் நாமத்தை சொல். உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். அந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கான நம்பிக்கையை அது உனக்கு கொடுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி உன்னை வாழச் சொல்லும் இந்த வாழ்க்கை இனி அத்தனையிலும் உனக்குரிய உண்மைகளை உன்னை நிச்சயமாக கடந்து வர வைக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சியோடு உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமும் இந்த வாழ்க்கையில் மன உறுதியோடு கிடைக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காதே. எதை பற்றி யோசித்தும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. நான் இருந்து உனக்கு நல் பாதையை காண்பித்து கொடுக்கும் இந்த நேரம் என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் நீ இருந்து விட்டாலே அது போதும்.
அத்தனைக்குமான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ளும் வரை நான் உன்னை விட்டு ஒருபோதும் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டு ஒருபோதும் நான் வேறு எங்கும் நகர்ந்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னை சுற்றி நான் வந்து தரக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை என்னவென்று கவனமாக தெரிந்து கொள். ஏதுவென்று நீ முழுமையாக புரிந்து கொள். அத்தனையும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி வாழ வைக்கும். அத்தனையிலும் உன்னுடைய பேரானந்தங்கள் உன்னை தொடர்ந்து வரும். எல்லா நிலையிலும் நாம் ஆசைப்பட்டது அத்தனையும் நமக்கே நமக்கென வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு எடுத்து வை ஒவ்வொரு அடியையும். பிரதோஷத்தில் நந்தி தேவரை மனதார வழிபடு. திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை வழிபட்டு இன்று உனக்கான உண்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.